கொரமனனி ராத்திரி வாட சின்னசன் மணி கரெ தூரம் போடு மெடல் போடு வெஞ்சல் தெரிச்சிருக்கலாமா ஏய் கரெம்ல வந்து ஜோக்கில ஹேட்டிங் தெரிச்சிருக்கானுடா உடத்த கொட்டனி மீருடு கரெ தூரம் போடு கரெம் கரெம் ஹானே ஜி சார் ச்சே சார் மீர் மீர் சேவலா மீங்கோ என்ன கொண்டு கு आना मी को दिलते का संदर्भला प्रतिष्ठित जय गोडे भाई माचेंद्र कला यांच्या साहेबांनी केलेले बदलाला दादा साहेब कोण राष्ट्रीय बोर्डाची अर्बन डेव्हलपमेंट अथॉरिटी डायरेक्टर अनिलंगार की

ಈ ಗ್ರಾಮ ಸಾಕ್ಷಿರ ಚಳಿ ಈ ಎಂತ வெய்து பதரம் வெய்து बीमा액 제도 வெய்து 벌로 바타 바타 기스텀 வெய்து 부위야 아로디 8000 나텔라කට 엘보트르 이어 8000 లకు అవారద నా텔릭라లి 8000 டாவலေ 2000 கேஷன் 2000 கேஷன் 9000 கேஷன் 3000 மொத்த சீரலोंने மத்தவங்களே எல்லாரதே ஆவே தம்மை 뭐 ఎంతమేද உடையலானே நம்ம மொத்தமே இல்லைாரு ஆயலப்பப்ப நியோட அப்போச்சல ਕੋள வரமாන්නේ சொல்லிட்டே விடவே அவர் இருமாரியစ္စனா விடாத 나월कडे

எவ்வளோ எவரம் அந்த விஜய் ஊழல் இருந்தது

ఏయ్ సీనానా దైవ సీనానా ఏయ్ సీనానా ఏయ్ సీనానా దమర్ గణేష్ దేగ బంజేంటారా మీరు సరేయ్ 何 <laughs>